ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களா. அதில் ஒருத்தர் திடீர்னு பக்கத்தில் இருந்த கிணத்துல குதிச்சிட்டாராம். இதை பார்த்த பக்கத்தில் இருந்த நண்பர் உடனே அவரோட உயிரை கூட பெருசாக நினைக்காம அந்த கிணத்துல குதிச்சு அவரோட நண்பன் உயிரை காப்பாத்தினாராம். இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட டாக்டர் உடனே அந்த நண்பனை கூப்பிட்டு, உன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஒரு கெட்ட விஷயமும் இருக்குது. முதல்ல நல்ல விஷயம் என்னன்னா, நீ உன்னோட உயிரை கூட பெருசாக நினைக்காம உன் ஃப்ரெண்டோட உயிரை காப்பாத்துனதுனால நீ குணம் அடைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாரா. உடனே அந்த நண்பர், அப்போ கெட்ட விஷயம் என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அந்த டாக்டர், நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாத்தினல்ல உன் ஃப்ரெண்டு, அவன் மறுபடியும் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னாரா. இதை கேட்ட அந்த நண்பர், ஐயோ டாக்டர், அவன் சாகலாம் இல்லை, கிணத்துல விழுந்து ஈரம் ஆயிட்டானா, அதான் கொஞ்ச நேரம் காயட்டுமேன்னு கயிறை கட்டி தொங்க விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் ஒரு தமிழ் டீச்சர் லெசன் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் பக்கத்தில் பேசிட்டே இருந்தானா. அதனால் அந்த டீச்சர் ரொம்ப கோபப்பட்டு, டேய் என்னடா அப்போலேருந்து பார்க்குறேன் பேசிட்டே இருக்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், சார் எனக்கு ஒன்றுமே புரியல சார், அதான் ஒரு டவுட் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னானா. உடனே டீச்சர், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, எதில் டவுட் உனக்கு, எது புரியலை அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், சார் தமிழில் நீங்கள் செல்னா ஃபோன்னு சொல்கிறீங்க, ஆனால் பயாலஜி டீச்சர் செல்னா உயிரின்னு சொல்கிறாங்க, மேக்ஸ் டீச்சர் செல்னா விற்பனைன்னு சொல்கிறாங்க, ஃபிசிக்ஸ் டீச்சர் செல்னா பேட்ரின்னு சொல்கிறாங்க, ஹிஸ்ட்ரி டீச்சர் செல்னா ஜெயில்னு சொல்கிறாங்க. 5 பீரியட்லையும் 5 விதமாக சொல்லி கொடுக்குறீங்கல்ல, அதான் சார் ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு.